கனடா நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இதற்கு பின்னால இந்தியாவின் ரா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகமான பெரிய பெரிய ஊடகங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மூன்றாவது முறையாக அவர் வந்து ஆட்சி நடத்துறாரு. அங்க வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கி இருக்கும் அந்த நாட்டின் மேல பற்று இருக்கிற மக்களுக்குமே வந்து ஒரு ஒரு விரக்தியை கொண்டு வந்துருச்சு. இருக்கும் மக்கள்ல நாற்பத்தாறு சதவீத மக்கள் அந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்களை வந்து மதிக்கிறதே இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த நாட்டு கனடா நாட்டு போலீஸ்னால ஒவ்வொரு சமயம் வந்து அந்த ஆட்களை வந்து என்கவுண்டர் மாதிரி ஆபரேஷன்ஸ் நடக்குது. அவருக்கு அடுத்து வந்து ஒன்பது பேர் வந்து அடுத்த பிரதமராக வரக்கூடிய அளவுக்கு தகுதியான நபர்கள் சொல்றாங்க. மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் வந்து அனிதா ஆனந்த், இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண். ஜஸ்டின் ட்ரூடோ மேல இருக்கிற வெறுப்பு அந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆக்கிருக்குன்னு பாருங்க. தன்னுடைய நாட்டை இன்னொரு நாடோட சேர்க்கும் போதும் அந்த நாட்டு மக்கள் எந்த நாட்டு மக்களுமே ஒத்துக்கிற மாட்டாங்க. ஆனா அந்த நாட்டு மக்கள் வந்து ரொம்ப ஈஸியா வந்து அதை எடுத்துக்கிட்டாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கங்கள். உலகை ஆளும் இந்தியா. கனடா நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. தன்னுடைய பிரதமர் பதவியை மட்டுமல்ல, தன்னுடைய தலைவர், அந்த கட்சியின் தலைவர் பதவியையும் சேர்த்துமே அவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதற்கு பின்னால இந்தியாவின் ரா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகமான பெரிய பெரிய ஊடகங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் செஞ்ச மிகப்பெரிய தவறுகள் அந்த நாட்டினுடைய மக்களுக்கே வந்து பிடிக்கல. அவரே வந்து ரிசைன் பண்ணும்போது ஓப்பனாகவே சொல்றாரு, அதாவது வந்து என்னை வந்து மக்களுக்கும் பிடிக்கல, என் கட்சிக்கு உள்ள இருக்கும் என்னுடைய கட்சிக்காரர்களாலேயே நான் வந்து வெறுக்கப்படுறேன், அதனால வந்து எனக்கு இனிமேல் வந்து இந்த ஆட்சி நடத்துறதுக்கு என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லிட்டு தான் அவர் ரிசைன் பண்ணிட்டு போறாரு. அவர் ரிசைன் பண்றதுக்கு முன்னாடி அந்த இது வந்து மூன்றாவது முறையாக அவர் வந்து ஆட்சி நடத்துறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் டைம் மட்டும்தான் அவர் மெஜாரிட்டியா வந்தாரு. அதுக்கு அடுத்து வந்த இரண்டு முறையுமே அவரால் மெஜாரிட்டி காட்ட முடியாம அண்ட் ஒரு கூட்டான கட்சிகளினுடைய சேர்ந்து தான் அவர் இந்த ஆட்சியை கொடுக்குறாரு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து காலிஸ்தானுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய லிபரல் கட்சி, அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு இந்த மூன்றாவது முறை வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்தியாவை வந்து ரொம்ப பாடுபடுத்துனாங்கன்னு சொல்லி எல்லா ஊடகங்கள் வாயிலாகவே நமக்கு நிறைய தகவல்கள் வந்து கிடை கிடைச்சது. இது வந்து உலக அளவுல வந்து அந்த நாட்டின் மேலேயும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் மேலேயும் மேலேயும் வந்து ஒரு மதிப்பை வந்து அதிகமாக குறைச்சிருச்சு. இது வந்து அந்த நாட்டு மக்களுக்கும் அந்த பூர்வக்குடி மக்களுக்கும் அங்க வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்கும் அந்த நாட்டின் மேல பற்று இருக்கிற மக்களுக்குமே வந்து ஒரு ஒரு விரக்தியை கொண்டு வந்துருச்சு. இது வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கு வந்து இது நல்லாவே தெரியும். தெரிஞ்சுமேவும் கூட்டணி கட்சிகளில் கூட்டணி கட்சிகளோட இருக்கும் அந்த அழுத்தத்தினால நிறைய காரியங்கள் வந்து அந்த மக்களுக்கு பிடி பிடிக்காத விஷயங்களை வந்து அவர் செஞ்சாருன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹவுசிங் செக்டார்ஸ், செகண்ட் வந்து கிளைமேட் சேஞ்ச், தேர்ட் வந்து இண்டிஜினியஸ் ரீகன்சிலேஷன். இந்த மூணு விஷயத்தை வந்து அவர் அதிகமாக சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தார். ஹவுசிங் செக்டார்னு சொல்லும்போது சீப்பான விலையில வந்து நான் உங்களுக்கு வீடு கொடுப்பேன், நம்ம ஊர் அரசியல்வாதிகள் மாதிரி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உனக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு சொல் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு ஆனால் அவர் வந்து அதை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான டாக்ஸஸ், அதே மாதிரி ஓனா வந்து வீடு எங்களால் வாங்க முடியலை, அதிகமான நீங்கள் டேக்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களே வந்து ரொம்ப அதிருப்தி ஆயிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து கிளைமேட் சேஞ்ச். கிளைமேட் சேஞ்ச் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதை வந்து அவர் சரியாக கையாளலை, அதில் வந்து அவர் ஃபெயில் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு அது ஒரு முத்திரை குட்ட குட்டப்படுது. மூன்றாவது தான் வந்து மிகவும் முக்கியமான விஷயமா சொல்லி இண்டிஜீனியஸ் கன்சாலிடேஷன். அது என்னன்னா அந்த நாட்டிற்கு பூர்வக்குடிய மக்கள் மொத்தம் வந்து மூன்று சதவீதம் பேர், மிச்ச மக்கள் எல்லாமே மற்ற நாடுகள்ல இருந்து அங்க சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு போய் இருக்கும் மக்கள். இதுல வந்து அந்த நாட்டின் மேல பற்று இருக்கிற மக்களும் அந்த பூர்வக்குடி மக்களும் நல்ல ஒரு ஒற்றுமையா இணக்கமா இருக்கிறாங்க. ஆனா அதிகமாக மக்கள் வந்து வருடம் வருடம் கூடு கூடிக்கிட்டே போறாங்க. ஒரு வருடத்துக்கு ஒரு லட்சம் பேர் தான் வந்து இமிகிரன்ஸ் அதிகமா வந்தது போக இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அஞ்சு லட்சமா அதிகமாயிருச்சு. இது வந்து அவங்களால சமாளிக்க முடியல. பொருளாதார தேவைகளை வந்து அந்த நாட்டு உள்நாட்டு மக்களாலே வந்து சரிப்படுத்த முடியல, தேவைகளை வந்து நிவர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு ஜஸ்டின் ட்ரூடோ வந்துட்டாரு. அதனால வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அதிருப்தி. அது மட்டும் இல்லாம இங்கிருந்து இமிகிரன்ஸ் இருக்கிற போய் அங்க இருக்கும் மக்கள்ல நாற்பத்தாறு சதவீத மக்கள் அந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்களை வந்து மதிக்கிறதே இல்லை. நம்ம நாட்டுல இருக்கிறாங்க இல்லையா, நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு நம்ம நாட்டினுடைய சட்ட திட்டங்களை மதிக்காம இருக்கிற மாதிரி அங்கேயும் போய் இருக்கிறாங்க. இதுல முக்கியமா வந்து நம்ம இந்தியாவில் இருக்கும் பஞ்சாப், பஞ்சாப்ல இருந்த காலிஸ்தானிகள் அங்க போய் அவங்களுடைய அட்டகாசம் தான் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த நாட்டு கனடா நாட்டு போலீஸ்னால ஒவ்வொரு சமயம் வந்து அந்த ஆட்களை வந்து என்கவுண்டர் மாதிரி ஆப்ரேஷன்ஸ் நடக்குது. அந்த ஒவ்வொரு ஆப்ரேஷன்ஸுமே வந்து மினிமம் இருபது சதவீதம் பேர் கொல்லப்படும் குற்றவாளிகள் வந்து பஞ்சாப் மாநில, நம் இந்தியாவில் இருக்கும் பஞ்சாப் மாநிலத்தில சேர்ந்த காலிஸ்தானிகள் அப்படின்னு சொல்லி அவங்க அங்க போய் அங்க இருக்க சட்டத்திட்டத்தை மதிக்கிறது இல்லை, அந்த கவர்மெண்ட்டை வந்து எதிர்த்து எப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் இஷ்யூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இதை வந்து இவரால் சமாளிக்க முடியாம அந்த கூட்டணி கட்சியின் அழுத்தத்தினால இவர் பேசாமையே போய்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்று வந்து ஹர்தீப் சிங் நிஜார், இதை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அங்க இருக்கும் காலிஸ்தானிகள் கனடா நாட்டில் இருக்கும் இந்திய தூதரகத்துக்கு முன்னாடி போய் நின்று இந்திய தேசிய கொடியை கிழிக்கிறது, இந்திய தேசிய கொடியை காலில் போட்டு மிதிக்கிறது, தீ வச்சு கொளுத்துறது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க தூதரகத்துல இருக்கும் தூதரக அதிகாரிகளை வந்து ஆஹ் ரொம்ப கேவலமா பேசுறது, அவங்க வந்து உளவாளிகள்னு சொல்லி தவறான விதமாக பேசுனது, இது எல்லாமே வந்து நம் இந்தியாவின் இந்தியாவின் மீதும் வச்ச குற்றச்சாட்டுகள் மட்டும் இல்லாம ஹர்தீப் சிங் நிஜாரை நம் இந்தியாவில் இருக்கும் லாரன்ஸ் பிஷ்னோய் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இளைஞர், அது அவர் வந்து ஒரு கேங் லீடர், அவரை வச்சு இந்தியாவின் ரா இங்க இருக்கும் காலிஸ்தானிகள் எங்க சிட்டிசன்ஷிப்ல இருக்கிற எங்கள் குடிமகன்களை வந்து இந்தியா வந்து ரா அமைப்பின் மூலமா ஹர் எங்க ஹர்தீப் சிங் நிஜார் மற்ற ஆள்களையுமே வந்து போட்டு தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பனாவே ஒரு குற்றச்சாட்டை அவங்களுடைய பார்லிமெண்ட்லேயே சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றச்சாட்டை வந்து அவர் நிரூபிக்கல, நமக்கு நிரூபிக்கவும் இல்லை, மற்ற உலக நாடுகளுக்கு கேட்டுமேவும் உலக நாட்டு மீடியாவுமே அவர்கிட்ட பேட்டியில கேட்கும்போது அவருக்கு சரியான வந்து பதில் சொல்ல தெரியல. எங்களுடைய உளவு அமைப்பு எங்களுக்கு தகவல் சொல்லியிருக்குன்னு தான் சொல்றாரே தவிர உங்களுடைய உளவு அமைப்பு வெறும் தகவல் மட்டும் சொல்லும்போது அந்த எவிடன்ஸ் கொடுங்கன்னு சொல்லும்போது அவருக்கு பதில் சொல்ல தெரியல. இது வந்து மற்ற நாடுகள் மத்தியில அந்த நாட்டின் மேல வந்து ஒரு குறைவான மதிப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. இது அந்த நாட்டு மக்களுக்கு வந்து பயங்கர கோபம். நம்ம நாடை வந்து நாளாக நாளாக வந்து ரொம்ப மதிப்பு குறையிற மாதிரி ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வளர்ந்து வரும் ஒரு வல்லரசாக வரும் ஒரு இந்தியாவை பார்த்து எவ்வளவு குற்றச்சாட்டுகளை வந்து ஜஸ்டின் ட்ரூடோவால கொண்டு வர முடியும் அந்த அளவுக்கு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளுக்கு சொல்லிட்டே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஹர்தீப் சிங் நிஜாருக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்காங்க. அப்பவே வந்து நம்மளுடைய அரசாங்கம் அவங்களுக்கு வந்து ரெட் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பது பேர் நபர்களுடைய ஒரு குற்றவாளிகளுடைய லிஸ்ட், அதாவது இந்தியாவில் தேடப்படும் குற்றவாளிகளுடைய ஒரு பட்டியலை வெளியிடுறாங்க. அதை வந்து அந்த கவர்மெண்ட்டுக்குமே கொடுத்து இவங்களெல்லாம் எங்கள் நாட்டினுடைய தேடப்படும் குற்றவாளிகள், நீங்க எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நீங்களும் கவனமாயிருங்கன்னு சொல்லும்போது ஜஸ்டின் ட்ரூடோ அவர் காதிலேயே வாங்கலை. இவங்களை எல்லாமே வந்து அவர் பாதுகாத்து தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து மர்ம நபர்கள் நம்ம நிறைய இது பார்த்துருப்போம், நிறைய மர்ம நபர்கள் வருவாங்க. பொது இடத்துல வந்து குறிப்பிட்ட நபரை மட்டும், அவங்க எல்லாமே காலிஸ்தானிகள் தான், அவங்கள வந்து ஷூட் பண்ணாங்க. ஒரு சிலருக்கு வந்து சாண்ட்விட்சில் வந்து விஷம் வச்சு கொல்லப்பட்டாங்க, ஒரு சிலர் வந்து விஷ ஊசி போட்டு கொல்லப்பட்டாங்க. இவங்க எல்லாமே வந்து காலிஸ்தானிகள் அண்ட் இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள். இது வந்து உறுதிப்படுத்த தகவல் தான். அவங்களெல்லாம் கொல்லும்போது இவர் வந்து ஓப்பனா சொன்னாங்க, அப்ப இந்த நீங்க ஓப்பனா சொல்ற குற்றச்சாட்டுக்கு அதுக்கு வந்து நீங்க எங்களுக்கு எவிடன்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ வரைக்கும் அவர் தரல. இது வந்து உலக நாடுகள் மக் மத்தியிலையும் அந்த நாட்டு மக்கள் மத்தியிலையுமே வந்து தேவையில்லாத ஒரு பெரிய இஷ்யூவாவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அவரு அந்த ஆட்சியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு போறாரு. அவருக்கு அடுத்து வந்து ஒன்பது பேர் வந்து அடுத்த பிரதமராக வரக்கூடிய அளவுக்கு தகுதியான நபர்கள்னு சொல்றாங்க. மிகவும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் வந்து அனிதா ஆனந்த், இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண். இப்போ வந்து அவங்க அங்க டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கிறாங்க.
அது மட்டும் அவங்க டிஃபென்ஸ் அண்ட் ட்ரெஸரியில வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப திறமையானவர்கள். இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறாங்க. அவங்க தான் வருவாங்கன்னு அதிகமான தகவல்கள் வந்து வெளியே வருது. அவங்க வந்தாங்கன்னா அது நம்ம இந்திய நாட்டுக்கும் ஒரு பெருமையா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து நல்ல திறமை, அவங்களுக்கு அந்த திறமை இருக்குன்னு சொல்லி அந்த நாட்டில் இருக்கவங்க மக்களாலேயுமே வந்து கொண்டாடப்படுறாங்க. பட் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ரிசைன் பண்ண அங்கே ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நாட்டு மக்கள் வேட்டு வெடிச்சு கொண்டாடுறாங்க, கேக்கு கொடுத்து கொண்டாடுறாங்க. அதிகமான ஹோட்டல்ஸ்ல எல்லாம் சாண்ட்விச், பர்கர், பீஸா எல்லாமே வந்து ஃப்ரீயா கொடுத்து செலிப்ரேட் பண்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து மக்களுடைய மனசுல ஒரு வெறுப்பை ஏற்படுத்திக்கிட்டாரு. இது மட்டும் இல்லாம அமெரிக்க அதி அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சு வந்த உடனே அவர் சொன்னது வந்து கனடாவை தான் சொன்னாரு. கனடாவில் இருக்கும் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ஒரு ஊழல்வாதி, அவருடைய வெளிநாட்டு வெளியுறவு கொள்கைகள் எதுவுமே சரியில்லை, அந்த உள்நாட்டு பாலிசிஸ் எதுவுமே சரியில்லை, உங்களால ஆட்சி நடத்த முடியல, உன்னுடைய க உங்க கனடா நாட்டை எங்களுடைய மாகாணத்துல ஆல்ரெடி வந்து ஐம்பது மாகாணங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கு, இதையும் சேர்த்து நாங்கள் ஐம்பத்தோராவது மாகாணமா வந்து நான் சேர்த்துருவேன் அப்படின்னு ஓப்பனாவே சொன்னாங்க. இதை வந்து அவர் சொன்னதுக்கு பிறகு இப்ப மறு அன்னைக்கு மறுநாளே வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் டொனால்ட் ட்ரம்பை பார்க்க போயிட்டாரு. அங்க என்ன பேச்சுவார்த்தை நடந்திருக்கும், இவருக்கு வந்து இவருக்கு புத்தி சொல்லி தான் அவரும் அனுப்பிச்சிருப்பாரு. ஸோ வந்து அவரோட மனசும் ஏத்துக்கறல. இன்னொன்று வந்து இப்ப கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து இவருக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுகளை வாபஸ் வாங்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எனக்கும் இவருக்கும் ஒத்து போகலன்னு சொல்லிட்டு அந்த லேடியுமே வந்து இந்த கட்சியிலேருந்து நான் விலகுறேன் அப்படின்னு அவங்களும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அடுக்கடுக்கா வந்து அவருக்கு அடி மேல அடி விழுகு விழுகுது. இப்ப ரிசைன் பண்ணதுக்கு அன் அன்னைக்குமே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இதே வார்த்தையை மறுபடியும் சொல்றாங்க, நீ இவர் போனா போகட்டும், கனடாவை எங்களுடைய நாட்டோட நாங்க சேர்த்து ஐம்பத்தி ஓராவது மாநிலமா நாங்க அறிவிச்சுட்டு போயிருவேன் அப்படிங்கிறாங்க. இவர் சொன்னதுக்கு பிறகும் அந்த உள்நாட்டு பிரபல பத்திரிகைகள் கனடா நாட்டு மக்கள்கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்கறாங்க. இப்படி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஐம்பத்தி ஓராவது மாநிலமா கனடாவை சேர்க்கிறேன்னு சொல்லி நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு அந்த நாட்டு மக்களை அறுபத்தி ஒரு சதவீதம் பேர் ரொம்ப சந்தோஷமா, எங்களுக்கெல்லாம் சந்தோஷம்தான், நாங்க வந்து அமெரிக்கா கூட நாங்க சேர்ந்து வாழ அந்த நாட்டோட ஒன்னா சேர்ந்து இருக்கிறதுக்கு நாங்க விருப்பப்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுமே சொல்றாங்க. இது வந்து அந்த ஜஸ்டின் ட்ரூடோ மேல இருக்கிற வெறுப்பு அந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆக்கியிருக்குன்னு பாருங்க. தன்னுடைய நாட்டை இன்னொரு நாட்டோட சேர்க்கும் போதும் அந்த நாட்டு மக்கள் எந்த நாட்டு மக்களுமே ஒத்துக்கிற மாட்டாங்க. ஆனா அந்த நாட்டு மக்கள் வந்து ரொம்ப ஈஸியா வந்து அதை எடுத்துக்கிட்டாங்க. இன்னொன்று வந்து ஊழல் அதிகமா இருக்குன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம ஊர் அரசியல்வாதிகள் மாதிரி மாமியா மச்சான் ஃப்ரெண்டு எல்லாருக்குமே இங்கே சொத்து வாங்கி கொடுத்து அவங்க பேர்ல வைக்கிற மாதிரி டொனால் இவர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுமே வந்து டபிள்யூ டபிள்யூஇ அதே மாதிரி அதிகமான ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ஸுக்கு அதிகமாக வந்து அந்த சலுகைகளை கொடுத்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று அதிகமாக உலவ வருது. அது வந்து இவர் மேலே வந்து அதிகமான அழுத்தத்தையும் கொடுத்துருக்கு. மக்களுக்காக அவர் செயல்படாம தன்னுடைய சுய லாபத்திற்காக இதெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து வயலன்ஸ், கிரைம் ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்கு அங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்பது வருடமா இல்லாத அளவுக்கு இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா வயலன்ஸ் கிரைம் வந்து thirty nine percent, gang crime வந்து நூத்தி எட்டு பர்சன்ட், கன் கன் அதாவது துப்பாக்கி மூலமாக நடக்கும் கிரைம் ரேட் வந்து நூத்தி ஒரு பர்சன்ட், மர்டர் அது மட்டுமே வந்து நாற்பத்தி மூணு டு ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மற்ற முப்பது வருடங்கள் இல்லாம இது வந்து நூத்தி ஒரு சதவிகிதம் அதிகமா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இருந்தது, பட் இந்த அளவுக்கு இல்லை. இதுக்கு காரணம் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் எதையுமே கண்டுக்கிறது இல்லை. நம்ம மம்தா தீதி மாதிரி உள்நாட்டு மக்களை எதையுமே கவனிக்காம பக்கத்துல இருந்து பங்களாதேஷ் அண்ட் மியான்மர் ஆட்களை உள்ள கூப்பிட்டு வந்துகிட்டு ஓட்டுக்காக எப்படி ஆட்டம் போட்டாங்களோ, நீங்க ஓட்டு மட்டும் போட்டா போதும், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, இங்க இருக்க ம மக்கள் வந்து இருந்தா என்ன செத்தா என்னன்னு நினைச்ச மாதிரி மம்தா தீதி எப்படி நினைச்சாங்களோ அதே மாதிரி ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் நினைச்சது இன்னைக்கு தீவிரவாதத்துக்கு துணை போன அந்த ஒரே காரணத்திற்காக, தன்னுடைய மக்களை கவனிக்காத இன்னொரு காரணத்திற்காகவும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பரம்பரை பரம்பரையா வந்த ஒரு பிரதமர், அந்த அவங்களோட அப்பா இருந்தார், அதுக்கடுத்து இப்போ இவர் வந்திருக்காரு. இது வந்து இந்த தடவை ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு. இது வந்து நம்மளுடைய அரசியல்வாதிகளுக்குமே வந்து ஒரு பாடமா இருக்கும். ஆனா பட் அவங்களுக்கு அது தெரியுமா என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து நம்முடைய ரா வந்து முக்கியமான விஷயம், அவங்க தான் முன்னாடி இருக்கிறாங்க. நம்மளுடைய ஜெய்சங்கர் இதுல கையாள இருக்காங்க, நம்மளுடைய அஜித் தோவல் அவர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிகமான ஊடகங்கள் வந்து பேசுது. இருக்கா என்னன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் இந்தியர்கள் வந்து ஓட்டு போட்டு ஒரு ரெஜிம் சேஞ்சை உருவாக்கியிருக்காங்க. மற்ற நாடுகள் வந்து இந்தியாவில் வந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு இந்தியர்கள் வந்து ஒரு டொனால்ட் ட்ரம்ப் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கிறாங்கன்னு சொல்லி அது ஒரு நல்ல தகவலாகவும் நமக்கு வந்து தெரிய வருது. இது வந்து உலக நாடுகளுமே வந்து மிகவும் வந்து ஆச்சரியமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் வந்து நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு, ஆப்கான் உள்ள நுழைஞ்சு அவங்கள வேட்டையாடு விளையாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பங்களாதேஷ் வந்து நமக்கு பிரச்சனை பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க, அதுக்குள்ளேயும் அரக்கன் ஆர்மி உள்ள வந்து அவங்கள போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய ரா இருக்கா நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய பாரத பிரதமர் எப்போதுமே சொல்றது நம்ம வந்து அமைதியின் பக்கம் தான் நிற்போம், எங்களுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் வியட்நாம் அண்டு தைவான் இரண்டு நாட்டு இராணுவ வீரர்கள் நம் நாட்டுக்கு வந்து புதிய போர் பயிற்சிகளை கற்றுட்டு போயிருக்காங்க, கற்று கொடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து அமைதியின் பக்கம் தான் நிற்கிறோம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.